ஒரு மனைவியின் காதல் கதை. சந்தியா மற்றும் கார்த்திக் என்பவர்கள் தங்கள் பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணத்தால் இணைந்தவர்கள். ஆரம்பத்தில் அவர்களுக்கு பழகும் சமயம் குறைவாகவே இருந்தாலும் சந்தியா தனது கருணையாலும் தன்னலமற்ற அன்பாலும் கார்த்திக்கின் வாழ்க்கையில் மெல்ல நீண்ட இடம் பிடித்தாள். கார்த்திக் மிக வேகமான வாழ்க்கை வாழ விரும்பும் மனிதர். அவனுக்கு தொழில் மேல் மிகுந்த ஆர்வம் இருந்ததால் குடும்பத்திற்காக நேரம் செலவிட முடியாமலே போனது. சந்தியா இதை தன் மனதிலே வைத்துக் கொள்ளாமல் அவன் கணவனுக்கு ஆதரவாக இருந்தாள். பலமுறை சந்தியா காப்பி கொடுப்பது போல் போய் பேச முயற்சித்தாலும் அவனுக்கு அவ்வளவாக நேரம் இல்லை. இதனால் சந்தியா கார்த்திக்கை தொடர்பு கொண்டு அவரிடம் காதலை வெளிப்படுத்துவது சிரமமாக இருந்தது. ஒரு நாள் சந்தியாவுக்கு புதுமையான யோசனை ஒன்று தோன்றியது. சந்தியா தனியாக ஒரு டைரியை வைத்துக்கொண்டு தனது அன்பை எழுத்துக்களால் பதிவு செய்ய தொடங்கினாள். தினமும் இரவு கார்த்தி தூங்கிவிட்ட பிறகு அந்த டைரியை அவரது மேஜையில் வைத்துவிட்டு சந்தியா தூங்கச் செல்வாள். ஒரு நாள் கார்த்திகின் உடல் நிலைமை மோசமானது. மருத்துவர்கள் அவனுக்கு மிகவும் கடுமையான சிகிச்சை தேவைப்படுவதாக கூறினார். திடீரென சந்தியா குடும்பத்தின் பொறுப்பையும் கார்த்திக்கின் உடல் நலனையும் கவனிக்க தொடங்கினாள். கார்த்திக்கின் மனமும் உடலும் தளர்ந்து போனது. அப்போது சந்தியா தனக்குள் மறைத்து வைத்த உணர்வுகளை வெளிப்படுத்தினாள். நீ என் கணவன் மட்டுமல்ல, என் உலகம், என் ஆசையும் நீதான். உன்னை கவனிக்க என்னால் மட்டும்தான் முடியும். நீயே என் உலகம் என்று சந்தியா அழுது கொண்டே சொன்னாள். அந்த வார்த்தைகள் கார்த்திகின் மனதில் தாக்கத்தை ஏற்படுத்தியது. சந்தியாவின் கண்களில் உண்மையான காதலை பார்த்தான். சந்தியா ஒவ்வொரு நாளும் டைரியை எழுதுவதை பார்த்து கார்த்தி ஒவ்வொரு நாளும் டைரியை படிக்க தொடங்கினான். ஒரு நாள் டைரியில் ஒரு செய்தி இருந்தது. உனது வேலை உன்னை கவர்ந்தாலும் உன் மனைவி உன் கவனத்தை ஏங்குகிறாள். உன் நேரத்தில் சில நிமிடங்கள் எனக்காக கொடுக்க முடியுமா என்று இருந்தது. இந்த வார இறுதியில் கார்த்தி சந்தியாவுக்கு நேரத்தை ஒதுக்கி வைத்து அவளுடன் பேசவும் அவளுடன் கதைகளை கேட்கவும் நேரம் எடுத்து கொண்டான். இதில் சந்தியாவுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இருவரும் ஒருவருக்குள் நேரத்தை ஒதுக்கி காதலை பகிர்ந்து கொள்ளவும் வாழ்க்கை தொடங்கினார்கள். அவர்களின் அன்பு முன்பை விட உறுதியாக மாறியது.
செய்தி: அன்பு நேரத்துக்காக ஒதுக்கப்படும் போது உண்மையான காதல் மொழிகள் மற்றும் செயல்களால் வெளிப்படுகிறது. நன்றி.